சொல்லுமா?
சார் வணக்கம். அதாவது இன்னைக்கு வந்து நாட்டில் வந்து மக்களவைத் தேர்தல் வந்து 7 கட்டத்தில் இறுதி கட்டத்தை நெருங்கிக்கிட்டு இருக்குது.
வணக்கம்.
5 கட்டம் முடிஞ்சு இன்றைக்கி 6வது கட்டம் நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து மோடி வந்து பிரதமர் மோடி வந்து எங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு 400 தொகுதி கிடைக்கும் அப்படின்னு இப்போ ரொம்ப நம்பிக்கையாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதை நிரூபிக்கும் வகையில் அவங்க வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளாக புது புது பிரச்சனைகளாக கிளப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி இப்போது நாட்டில் அது கூட நீங்கள் ஒரு சிறந்த ஒரு 40 வருஷமாக பத்திரிகையாளர் இருக்கீங்க. அதை பற்றி ஒரு கண்ணோட்டம் கூட எப்படி இருக்கு சார்? அதை சொல்லுங்கள்.
அதாவது ஜனநாயக அமைப்பில் வந்து ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தான் வெல்ல வேண்டும் என்பதற்காக தேர்தலில் ஈடுபடுகிறார்கள். வெற்றி நிச்சயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை ஏற்கனவே மோடி அவர்கள் கடந்த 2014 2019 வரை ஆட்சி செய்திருந்தார். அதற்கு பிறகு அடுத்த தேர்தலில் 2019 சந்தித்த பொழுதும் இதே நம்பிக்கையை தெரிவித்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் அவர் தெரிவித்த நம்பிக்கையை விட அதிகமான எண்ணிக்கையை பெறக்கூடிய அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியானது வலுவாக இருந்தது. அதன் மூலம் அவர்கள் எண்ணிய பல வாக்குறுதிகளை அல்லது அவர்களுடைய சித்தாந்த ரீதியாக எதை செய்ய முடியுமோ அவைகளை மிக வேகமாக செய்தார்கள். எடுத்துக்காட்டாக CAA இந்த சட்டத்தை கொண்டு வந்தது, இந்த 370 மாற்றி அமைத்தது, காஷ்மீரை இரண்டாக பிரித்தது, இப்படி பல விடயங்களை சொல்லலாம்.
இன்னைக்கு
எனவே அவர்கள் தங்களுடைய வாக்குறுதிகளில் என்னென்ன ராமர் கோயில் கட்டுதல், இதுவும் அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய வாக்குறுதிகளாக தரப்பட்டன, அவற்றை நிறைவேற்றியிருக்கிறார். எனவே அந்த நம்பிக்கையில் ஏற்கனவே நாம் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, எனவே மக்கள் நமக்கு ஆதரவு அளிப்பார்கள் என்ற நம்பிக்கையை ஒரு கட்சி வெளிப்படுத்துவதில் எந்த விதமான தவறும் இல்லை. எனவே அந்த வகையில் அவர்கள் சொல்லியிருக்கலாம், அதில் நான் எதுவும் தவறாக காணவில்லை. ஆனால் நம்முடைய கள நிலவரம் எவ்வாறு இருக்கிறது என்பதுதான் நாம் இப்போது ஆராய வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. கடந்த முறை அவர்கள் பெரும்பாலான மாநிலங்களிலே நல்ல, அதாவது எத்தனை தொகுதிகளிலே போட்டியிட்டார்களோ அந்த தொகுதிகளில் ஸ்ட்ரைக் ரேட்னு சொல்லக்கூடிய அவர்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு சில மாநிலங்களில் 100க்கு 100 இருந்திருக்கிறது. குஜராத் போன்ற மாநிலங்களில் 100க்கு 100, ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் 95, 80 இந்த அளவுக்கு.
ஆமாம், குஜராத்.
அப்படி பார்க்கையில் அவர்கள் அதிகமாக வெற்றி பெற்ற மாநிலங்கள் என்று பார்க்கின்ற போது அகில இந்திய அளவில் நான் சொல்கிறேன், மராத்திய மாநிலம், பீகார் மாநிலம், மத்திய பிரதேஷ், கர்நாடகம், குஜராத், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஹரியானா, டெல்லி, உத்தரகண்ட், ஹிமாச்சல பிரதேஷ், கோவா, ஜம்மு ஆகிய இந்த இத்தனை மாநிலங்களிலும் அவர்களுடைய ஸ்ட்ரைக் ரேட்னு சொல்லக்கூடிய வெற்றி விகிதம் 100 தொகுதிகள் போட்டியிட்டால் 90 தொகுதிகளை கிடைக்கும் அந்த அளவுக்கு. எடுத்துக்காட்டாக மகாராஷ்டிராவிலே 48 தொகுதிகளில் 41 வென்றார்கள். குஜராத்திலே 26க்கு 26 வென்றார்கள். அதுபோல சத்தீஸ்கரில் 11 தொகுதிகளில் 9 தொகுதிகள் வென்றார்கள். ஹரியானாவிலே 10க்கு 10, டெல்லியிலே 7க்கு 7. இப்படி இந்த மாநிலங்கள் பெரும்பாலான தொகுதியை, அதாவது இருக்கையை கொடுத்த மாநிலங்கள். இந்த மாநிலங்கள் அவர்கள் அதே வெற்றியை இப்போது திரும்ப பெற வேண்டும் என்பது ஒன்று. இதை தாண்டி இன்னும் அதாவது நம்முடைய உத்தரப்பிரதேசம், அது ஒரு மிகப்பெரிய மாநிலமாக இருக்கிறது இந்தியாவிலே. உத்தரப்பிரதேசத்தில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள்தான் இந்தியாவை ஆள முடியும் என்கின்ற ஒரு வரலாற்று சான்று நமக்கு இருக்கிறது. அதிகமான 80 தொகுதிகளை கொண்ட இடம். அதிலே இவர்களுடைய வெற்றி வாய்ப்பு 64 தொகுதிகளிலே வெற்றி பெற்றார்கள் கடந்த 2019 தேர்தலிலே. அதுபோல வெஸ்ட் பெங்கால், அதாவது மேற்கு வங்க மாநிலம் 42 தொகுதிகளில் 18 தொகுதிகள் அவர்களுக்கு கிடைத்தது. இவையெல்லாம் அதாவது ஓரளவுக்கு அதிகமான எண்ணிக்கையை தந்த மாநிலங்கள். அதாவது உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்காளம், ஒடிசாவிலே அது பிஜேடி என்கின்ற கட்சி இருந்தாலும் கூட இவர்களுக்கு பிஜேபிக்கு ஒரு 8 இருக்கைகள் கிடைத்தது. தெலுங்கானாவிலே 17ல் ஒரு 4 கிடைச்சது. அஸ்ஸாமில் வந்து 14க்கு 9 சீட்டு கிடைச்சது. இப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது நான் ஏற்கனவே சொன்ன அந்த அதிகமான ஸ்ட்ரைக் ரேட் இருக்கக்கூடிய மாநிலங்கள், அதற்கு அடுத்த நிலையிலே வரக்கூடிய மாநிலங்கள், இவைகள்தான் பிஜேபிக்கு தான் எதிர்பார்த்ததை விட அதிக வெற்றியை தந்த மாநிலங்கள். எனவே அந்த மாநிலங்களில் இதுவரை அவர்கள் எந்தெந்த எண்ணிக்கையில் இருக்கைகளை பெற்றார்களோ அந்த எண்ணிக்கையை அவர்கள் தக்க வைக்க வேண்டும். இது ஒன்று. அதாவது இந்த எண்ணிக்கை தக்க வைத்தால் அவர்கள் 309 என்கின்ற அந்த இலக்கை எட்ட முடியும்.
ஆமாம்.
அதை தாண்டி தற்போது அவர்கள் 400 என்று பேசுவது இதையும் விட அதிகமாக எண்ணிக்கையை பெற வேண்டும் என்கின்ற ஒரு நிலை வந்திருக்கிறது.
இப்போ வந்து சார், இப்போ வந்து அவங்களுக்கு வந்து கூட்டணி கட்சிகள் இப்போ வந்து பெரிய அளவில் இல்லாமல் போயிட்டு.
ஆமாம், அதாவது கடந்த முறையும் கூட கூட்டணிகள் வந்து பிஜேபியுடைய கூட்டணின்னு பார்க்கும்போது பிஜேபியினுடைய பங்கு பெரும் பங்கு.
அதுதான்.
எனவே கூட்டணிகளுடைய தாக்கம் என்பது அதிகமாக அப்போதும் இருந்ததில்லை, இப்போதும் இருந்ததில்லை. அந்த முறை கூட்டணியிலே இருந்த கட்சிகள், குறிப்பாக அதிமுக இருந்தது, இவருக்கு வெளியிலிருந்து ஆதரவு கொடுக்கக்கூடியவர்களே YSR Congress இருந்தது, பிஜேடி இருந்தது, பஞ்சாபிலே அகாலிதளம் இருந்தது, மராத்திய மாநிலத்திலே சிவசேனை இருந்தது.
ம்.
இவைகளெல்லாம் அந்த கூட்டணியின் மூலம் அதாவது அதிகமான வாய்ப்பை பெற்ற கட்சியாக பிஜேபி தான் இருந்தது. கூட்டணிக்கு ஒரு சில இடங்கள் கிடைத்தது என்பது உண்மை. இப்போது அந்த கூட்டணியிலே அதாவது பிஜேபியினுடைய மிக நெருக்கமான அதிகமான எண்ணிக்கை தந்த கூட்டணிகள் வந்து மகாராஷ்டிரா, பீகார் இந்த மாநிலத்தில் உள்ள கட்சிகள். அதாவது நிதிஷ்குமார் அவர்கள் அவரோடு இருந்தார், பின்னால் அவர்களிலிருந்து வெளியே வந்தார், இப்போ திரும்பவும் அவர்கிட்ட போய் சேர்ந்துக்கிட்டார். அதே மாதிரி மராத்தியத்தில் சிவசேனை பிஜேபி கூட்டணி என்பது பெரும்பாலான வெற்றியை தேடித்தந்த கூட்டணி. இப்போது அந்த இரண்டு கூட்டணிகளிலே நிதிஷ்குமார் வந்தார், பிறகு சென்றார், பிறகு போனார் இப்படிங்கிற நிலையில வந்து அந்த கூட்டணியில் இன்னும் நிதிஷ்குமார் இறுதியாக இந்தியா கூட்டணியை கட்டமைத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் திரும்பவும் சென்றதை மக்கள் எப்படி பார்ப்பார்கள் என்பதை பீகார் மாநில தேர்தல் முடிவுகள் நமக்கு வெளிப்படுத்தும். எனவே அந்த கூட்டணி அப்படியே இருக்கிறதாகவே நம்ம வைத்துக் கொள்வோம். அதை தாண்டி மராத்தியத்துக்கு வரும்போது சிவசேனை பெரிய பெருவாரியான ஒரு கூட்டணியாக அமைந்தது. அது பிஜேபிக்கு ஒரு வலுவை தரக்கூடிய ஒரு மாநிலம் மராத்திய மாநிலம். சிவசேனை பிஜேபி இரண்டும் இணைந்தால் அவர்களை காங்கிரஸ், என்சிபி போன்றவர்கள் வெல்ல முடியாது என்பது கடந்த 3 தேர்தல்களில் தொடர்ச்சியாக நாம் கண்டிருக்கிறோம். ஆனால் அந்த கூட்டணியும் தற்போது பெரிய பிளவுபட்டு ஒரு புறம் சிந்தே அவர்கள் பக்கமும் இன்னொரு புறம் உத்தவ் தாக்கரே பக்கமும், அதுபோல சரத்பவாருடைய கட்சியும் பிளவுபட்டு ஒரு புறம் அஜித் பக்கமும் இன்னொரு பக்கமும் இருக்கும்போது இதையெல்லாம் பார்க்கின்ற போது அதே எண்ணிக்கையிலே மீண்டும் இவர்கள் எண்ணிக்கை கிடைக்குமா என்பது மிகுந்த ஐயத்திற்குரியது. எனவே அவர்களுக்கு அதிகமாக எண்ணிக்கைகளை தந்த மராத்திய மாநிலத்தில் இந்த முறை கடந்த முறை 41 தொகுதிகளை வென்ற பிஜேபி இந்த முறை போட்டியிடுவதே 28 தொகுதிகள் தான், 23 தொகுதிகள் தான். அப்படிங்கும்போது அந்த எண்ணிக்கையை அவர்கள் மீண்டும் பெறுவது என்பது கடினம். இவர்கள் சிந்தே அவர்களுக்கு ஒரு 15 தொகுதிகள், இவருக்கு ஒரு 4 தொகுதிகள், அந்த 19 தொகுதிகள் போக மீதி இருக்கிற தொகுதிகள் பிஜேபி போட்டியிடுகிறது. அதிலே எவ்வளோ வெற்றி வாய்ப்பு இருக்குது? 100க்கு 100 கிடைச்சாலும் அது அவ்வளோ தொகுதிகள் கிடைக்கும் இல்லையா? ஆனால் கள நிலவரம் எவ்வாறு இருக்கிறது என்றால் மகாராஷ்டிரா மாநிலத்திலே இரண்டு பல்வேறு கருத்து கணிப்புகள், பல்வேறு பத்திரிகையாளர்களும் நான் பேசிய போது அவர்கள் சொல்வது, இந்த முறை இந்தியா கூட்டணியிலே இருக்கிற உத்தவ் தாக்கரே, சரத்பவார், காங்கிரஸ் இந்த மூன்றும் இணைந்த MVA என்கின்ற அந்த கூட்டணிக்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக பேசப்படுகிறது. அவர்கள் குறைந்த அளவு 25 இடங்களாவது கிடைக்கும். அந்த 25 இடங்கள் அவர்கள் பெற்றால் மீதி இருப்பது 23 இடங்கள் தான். அந்த 23 இடங்களை இந்த கூட்டணியிலே இருக்கிற அஜித் பவார், ஸ்ரீகாந்த் சிந்தே, ஏக்நாத் சிந்தே இவர்கள் பிஜேபி இவர்கள் 3 பேரும் பங்கு போட வேண்டும். எனவே பிஜேபிக்கு அந்த கடந்த முறை கிடைத்த அந்த வாய்ப்பு கிடைக்காது என்பது ஒன்று. அதுபோலவே பீகார் மாநிலத்திலே கடந்த முறை 40க்கு 39 இடங்களை பிஜேபி நிதிஷ்குமார் அணியானது கைப்பற்றியது. இப்போது அந்த கூட்டணி அப்படியே இருந்தால் கூட பீகாரிலே இப்போது ஒரு பெரிய மாற்றத்தை நாம் காண முடிகிறது. நிதிஷ்குமார் அவர்கள் அங்கும் இங்கும் சென்றதின் விளைவாக அவர் வந்து மக்கள் மத்தியிலே ஓரளவுக்கு அந்த மதிப்பை இழந்ததாகத்தான் தெரிகிறது. அது மட்டுமல்ல, அவர் மோடியோடு இணைந்து பரப்புரை செய்வதை தவிர்க்கக்கூடிய ஒரு நிலையிலே இப்போது அவர் இருக்கிறார்.
நம்பகத்து ம். ம்.
எனவே அந்த பிஜேபி அந்த பீகார் மாநிலத்திலும் கடந்த முறை கிடைத்த அந்த 39 நிச்சயமாக கிடைக்காது என்பது இப்போது கள நிலவரமாக இருக்கிறது. இவற்றையெல்லாம் பார்க்க அதே போல டெல்லியில் 7க்கு 7 சீட்டு வந்து அப்போது ஆம் ஆத்மியும் காங்கிரசும் பிரிந்து நின்றார்கள், பிஜேபி தனியாக.
ம்.
ஆனால் தற்போது நிலவரப்படி டெல்லியிலே பிஜேபி 7க்கு 7 கிடைப்பது என்பது மிக மிக கடினம். அதுபோல நம்முடைய ஹிமாச்சல பிரதேஷ் அங்கே பலவாறான நிலை மாறி இருக்கிறது. கோவாவிலே நிலை மாறி இருக்கிறது. ஜம்முவிலே கடந்த முறை 2க்கு 2மே அவங்களுக்கு கிடைத்தது. ஆனால் இந்த 370 சட்டத்துக்கு பிறகு அந்த மாநிலம் பிரிக்கப்பட்ட பிறகு அந்த மாநில மக்கள் எப்படி பிஜேபியை பார்க்கிறார்கள் என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மத்திய பிரதேசம் 29க்கு 28 தொகுதிகள் கிடைத்தது. அதிலெல்லாம் மத்திய பிரதேச, அதாவது இந்தி பெல்ட் மாநிலங்கள் என்று சொல்லக்கூடிய மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் போன்றவைகளில் பிஜேபிக்கு செல்வாக்கு இருக்கிறது என்பது உண்மை. அதை நாம் மறுக்க முடியாது காங்கிரஸை ஒப்பிடுகின்ற பொழுது.
ம்.
ஆனால் கடந்த முறை நடந்த தேர்தலிலே பார்த்தீங்கன்னா அந்த வாக்கு வித்தியாசம் 1 விழுக்காடு, 2 விழுக்காடு, 3 விழுக்காடு என்ற அளவிலே தான் இருந்தது. எனவே இவர்கள் 10 ஆண்டு ஆட்சி செய்த பிறகு அதே அளவு அதே ஆதரவு இருக்குமா என்பது நமக்கு ஐயம்.
ஒரு ஒரு 70 தொகுதிகளில் சார், அதாவது ஒரு லட்சத்துக்கு குறைவான வாக்கு வித்தியாசத்தில் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க பிஜேபிக்காரங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ என்னென்னா கட்சிகள் வந்து கூட்டணி வலுவாகிட்டுது நம்ம இந்தியா கூட்டணி வந்து. அதனால் அந்த 70 தொகுதிகள் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தானே சார்.
அதனால் அதான் எல்லா மாநிலங்களும் நான் என்ன சொன்னேன், முதல்ல வந்து இவர்களுக்கு 85 விழுக்காடு ஸ்ட்ரைக் ரேட் உள்ள மாநிலங்கள்னு ஒரு 10 மாநிலங்கள் சொன்னேன்.
ம். ம். ம்.
மகாராஷ்டிரா, பீகார், மத்திய பிரதேசம், கர்நாடகா, குஜராத், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஹரியானா, டெல்லி, இதெல்லாம் 100க்கு 100 கிடைச்ச மாநிலங்கள் இருக்குது.
ம். ம். ஆமாம், ஆமாம், ஆமாம்.
குஜராத், டெல்லி போன்ற இடங்கள்.
ம்.
அவைகளில் மீண்டும் அதே எண்ணிக்கையை அவர்கள் பெற முடியாது என்பதுதான் தற்போது இருக்கிற நிலவரம். காரணம், ராகுல் காந்தியினுடைய அந்த நடைப்பயணம் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை அகில இந்தியாவிலே செய்திருக்கிறது என்பது மிக மிக உண்மை. அதேபோல உத்தரப்பிரதேசத்தில் வந்து கடந்த முறை 64 இடங்களை பெற்றார்கள். இந்த முறை காங்கிரசும் எஸ்பி சமாஜ்வாதி பார்ட்டியும் இணைந்திருப்பது வந்து ஒரு பெரிய ஆதரவு அலை தென்படுவதாக தெரிகிறது. எனினும் கூட
ம்.
காங்கிரஸ் வந்து பெரும்பாலான சீட்டுகளை வந்து கைப்பற்ற முடியும் என்கின்ற நம்பிக்கை இல்லை. ஆனால் எஸ்பி சமாஜ்வாதி பார்ட்டி இருக்குது, அகிலேஷ் யாதவ் அவர் வந்து கடந்த முறையை விட இந்த முறை நன்றாக எண்ணிக்கை பெறக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருப்பதாகத்தான் தெரிகிறது.
ம்.
அந்த வகையில் என்னுடைய பார்வையில், என்னுடைய கணிப்பு பிரகாரம் அந்த 80 எண்ணிக்கையில் பிஜேபி வந்து ஒரு 52லேருந்து 55 வரை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பிஜேபிக்கு.
உத்தரப்பிரதேசத்தில் வந்து அது ஒரு நம்பிக்கையான மாநிலம்.
ம்.
யோகி ஆதித்யநாத், அப்புறம் ராமர் கோயில், இது போன்ற அங்குள்ள மக்கள் அதிகமாக நம்புகிறார்கள்.
ம்.
உத்தரப்பிரதேசத்தில் பல்வேறு டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ், அதாவது கட்டுமானங்கள்லாம் அதிகமாக இருக்குது. எனவே உத்தரப்பிரதேசத்தில் பிஜேபிக்கு வலுவாக இருக்கிறது. அதே சமயம் கடந்த முறை கிடைத்த அந்த 64 எண்ணிக்கை கிடைக்குமா என்றால் அது ஐயம் என்பது என்னுடைய கருத்து. அதுபோல் மேற்கு வங்கத்தில் வந்து கடந்த முறை 18 கிடைத்தது. இந்த முறை மம்தா அவர்கள் வேறு இந்தியா கூட்டணிக்குள் இருக்கிற மம்தா அவர்களே அந்த கூட்டணியில் இருக்கிற கட்சிகளை கூட தன்னிடம் சேர்க்காமல் அவ்வளவு தன்னம்பிக்கையோடு பேசுகிறார்.
ம்.
நான் என்னுடைய ஒரு கட்சியே பிஜேபியை வந்து பண்ண முடியும்னு. அதிலே ஒருவேளை ஏதாவது காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ அல்லது மம்தா பானர்ஜியோ இவர்கள் 3 பேரில் யார் ஜெயித்தாலும் அது மோடிக்கு எதிரான ஓட்டாக இருக்கிறது.
கண்டிப்பாக.
எனவே அதிலே கடந்த முறை கிடைத்த அதே 18 இடங்கள் இப்போ கூட கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதில் எந்த மாற்றமும் இருக்காது.
ம். ம்.
அதுபோல் ஆனால் ஒடிசாவில் வந்து 8 இடங்கள். இப்போது அவர்கள் பிஜேடியோட இணைந்து செயல்பட வேண்டும் என்று கடைசி நாள் வரைக்கும் பேசிக் கொண்டிருந்தார்கள்.
ஆமாம்.
ஆனால் அந்த கூட்டணி நிறைவேறவில்லை, முறிந்துவிட்டது. தற்போது பிஜேடியை மிக மிக கடுமையாக அமித்ஷா அவர்களும் தலைமை அமைச்சர் மோடி அவர்களும் தாக்குவது பிஜேபி, அதாவது ஒரிசா மக்களிடையே ஒரு நல்ல செய்தியை கொண்டு சேர்க்கவில்லை.
ம்.
அதுவும் அந்த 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 ஜெகநாத் புரி ஆலயத்தினுடைய அந்த நகை வைக்கக்கூடிய ரத்னா பந்தாரனுடைய சாவி தொலைந்து போனது.
ம்.
அது தொலைந்து 1978க்கு பிறகு அந்த அறையானது இதுவரை திறக்கப்படவில்லை. கடந்த 6-7 ஆண்டுகளுக்கு முன்பு அதை திறப்பதற்கு முயற்சித்த போது சாவி இல்லை என்கின்ற அந்த செய்தி தெரிய வந்தது.
ம்.
அதற்காக 2-3 ஆணையங்கள் அமைக்கப்பட்டன.
சரி சரி.
அப்போதெல்லாம் எதையும் பேசாமல் இப்போது தேர்தலுக்கு மட்டும் எப்படி தமிழ்நாட்டிலே வந்து கச்சத்தீவை பற்றி பேசினாரோ அதுபோல ஒடிசாவிலேயே அந்த ரத்னா பந்தாரனுடைய சாவியை பற்றி பேசியதை வந்து மக்கள் அவ்வளவு சரியாக எடுத்துக்கொள்ளவில்லை.
ம்.
அது ஒன்று. அப்புறம் ஜெகநாதபுரியே மோடியினுடைய பக்தர் என்று இன்னொரு பிஜேபிக்காரர் சாந்தி பத்ரா அவர் பேசுகிறார், பிஜேபி தலைவர் பேசுகிறார்.
ஆமாம், ஒரு பிஜேபி தலைவர் பேசினார். ஆ. ஆமாம்.
இதெல்லாம் வந்து மக்கள், ஒடிசா மக்கள் பிஜேபி எப்படி இல்லை, பிஜேபிக்கு ஆதரவாக இருந்த கட்சி பிஜேடி, என்னென்ன சட்டங்கள் கொண்டு வந்தார்களோ அவற்றை ஆதரித்த கட்சி பிஜேடியும் சிவசேனையும் அதிமுகவும்.
ம். ஆமாம்.
ஆனால் இன்னும் அந்த கட்சிகள் எல்லாமே இன்று இல்லாமல் இருக்கிறது.
ஆந்திராவை
ஆமாம், இல்லாமல் இருக்கிறது. ஆந்திராவிலே தற்போது இவர் போயிருக்கிறார், நம்முடைய நாயுடு சேர்ந்திருக்கிறார்.
நாயுடோட சேர்ந்துருக்காங்க.
அதன் மூலம் பிஜேபிக்கு ஆந்திராவிலே கடந்த முறையை விட அதிகமான எண்ணிக்கை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது.
ம். ம்.
அது நாம் அதை ஒத்துக்கொள்ள வேண்டும்.
ம்.
அதாவது இப்படி நாம் பார்க்கின்ற பொழுது முன்பு அதிகமாக 85 விழுக்காடு ஸ்ட்ரைக் ரேட் பெற்ற மகாராஷ்டிரா, பீகார், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் அதே அளவு அவர்கள் எண்ணிக்கையை பிடிப்பதற்கு வாய்ப்பில்லை என்பது ஒன்று தெளிவு. இரண்டாவது, அதிகமாக இடங்களை பிடித்த உத்தரப்பிரதேசத்தில் இந்த முறை அதே 64 இடங்களும் கிடைக்காது. அதை அடுத்து பிஜேபிக்கு ஆதரவு இல்லாத மாநிலங்கள் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளம், பஞ்சாப், காஷ்மீர், மீதி இருக்கிற யூனியன் டெரிட்டரிஸ், இதையெல்லாம் பார்க்கின்ற போது அங்கு வந்து மொத்தமாகவே பிஜேபிக்கு கிடைக்கக்கூடிய இடங்கள் ஒரு 12 அல்லது 13 இடங்கள் தான் கிடைக்கும். ஆனால் அங்கு இருக்கிற இடங்கள் மொத்தம் 160. ஆந்திரா ஒன்றை தவிர தென் மாநிலங்கள் அனைத்திலும் வந்து பிஜேபி கடந்த முறை கிடைத்த எண்ணிக்கையை கிடைக்காது. எனவே இவைகளெல்லாம் நாம் சேர்த்து ஒன்றாக பார்க்கின்ற பொழுது எவ்வளவுதான் அவர்கள் முயன்றாலும் அவருடைய எண்ணிக்கை ஒரு 220, அதாவது பிஜேபி என்டிஏ கூட்டணி ஒரு 220-லிருந்து 230 வரைக்கும் பெறலாம் என்பது எங்களுடைய
அப்போ ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து கஷ்டம் தான் அப்படிங்கிறீங்களா?
ஆட்சி அமைப்பதற்கு மீதி இருக்கிற கட்சிகள், அதாவது நாளை ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அல்லது பிஜேடி, திமுக, அகாலிதள் போன்ற கட்சிகள் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு அவர்களுக்கு ஆதரவு தரக்கூடிய நிலை ஏற்படுமானால் அது தனிப்பெரும் ஒரு கட்சியாக பிஜேபி தான் வரும் என்பதிலே எந்த ஐயமும் இல்லை.
ம். ம். ம்.
காரணம் பிஜேபி தான் அதிகமான தொகுதிகளிலே போட்டியிடுகிறது.
ம்.
காங்கிரஸ் போட்டியிடுகிற தொகுதிகளே மற்ற 330 தொகுதிகள் தான். எனவே அதிலே அவர்கள் 50 விழுக்காடு வெற்றி பெற்றால் கூட அவர்கள் 150 இடங்கள் தான் பெற முடியும். ஆனால் அவர்களை விட பிஜேபி ஆனது அதிகமான இடங்களை பெறும். ஆனால் ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு பெரும்பான்மை கிடைக்குமா என்றால் அது கிடைக்க வாய்ப்பில்லை. எனவே எதிர்க்கட்சி கூட்டணி எந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருக்கிறதோ அதற்கு தக்கபடிதான் அடுத்த ஆட்சி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று என்னுடைய கருத்தாகும். நன்றி.